இன்றைய நாளுக்கான நான்காவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வீடியோக்களை யூடியூப் உங்களுக்கு தொடர்ந்து காட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். நன்றி. ஆம்நேரே, இன்றைய நாளுக்கான நான்காவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது வந்து ட்ரக் டிஸ்பாச்சருக்கான ஒரு வேகன்சி அப்டேட். இந்த வேலை வந்து பார்த்தோமாக இருந்தால் சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $30.25 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 32 தொடக்கம் 40 மணி நேர வேலை. ட்ரக் டிஸ்பாச்சர் என்று டைட்டிலிடப்பட்டிருக்கின்ற இந்த வேலையை பொறுத்தவரையிலே Standard Truck and Crane Limited எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இருக்கின்றது. ஸோ உங்களுடைய வேலை விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் உபகரணங்களின் சரியான செயற்பாட்டை உறுதி செய்தல், பணிப்பதிவுகள் மற்றும் பதிவு பராமரிப்புகளை மேற்கொள்ளுதல், பொது அலுவலக பணிகளை செய்தல், வாடிக்கையாளர் சேவைகளை வழங்குதல், போக்குவரத்து மற்றும் பிற சிக்கல்கள் குறித்து வாகன ஓட்டுநர்களுக்கு அறிவுரை வழங்குதல், அட்டவணைகள் மற்றும் பணி ஆணைகளின்படி பணியாளர்களை வேலைகளுக்கு ஒதுக்கீடு செய்தல் போன்ற பல்வேறு ஸ்கோப் ஆஃப் ஒர்க் அதுக்குள்ள இருக்கும். ஸோ அதை நீங்க பாருங்க. உங்களுக்கு அந்த வேலை செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணா அந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் இந்த வேலைக்கு கொடுக்கப்படவில்லை. மெயில் அட்ரஸ் தான் கொடுத்திருக்காங்க. அதாவது தபால் அட்ரஸ் 16640 92A Avenue, Surrey, British Columbia V4N 0C7 எனப்படுகின்ற அட்ரஸுக்கு நீங்க வந்து மெயில் போட்டுருங்க. டீட்டெயிலாக இதனுடைய விவரங்கள் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணியிருந்தா அந்த டீட்டெயில்ஸை நீங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.